ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வாரத்தில் வந்து car ac சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நிறையா பேர் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துருந்தீங்க. அதை பார்த்துட்டு நிறையா பேர் புது புது கம்ப்ளைண்ட்ஸுகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது வந்து ஒரு விசித்திரமான கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் நான் வந்து ஒரு சிலதை வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்கள் கார்லேயும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு, நீங்கள் கேட்க மறந்துட்டீங்க, இல்லை கேட்க முடியலை அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் காரில் ஏசியில் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதை வந்து எப்படி வந்து நோட்டிஃபைஸ் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் வந்து தெளிவாக வந்து சொல்ல போகிறேன். அதனால் இது உங்கள் காரில் இருந்துச்சுன்னா இது வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் ஆகிருக்கும், உங்களுக்கும் கொஞ்சம் புரிதல் வந்து கொஞ்சம் ஈஸியாக புரியும். அதனால தான் நம்ம வீடியோ பண்ணதுக்கு முக்கிய காரணம். உங்களை மாதிரி வந்து பார்க்குற நிறையா பேர் வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதில் ஒரு சிலதை மட்டும் நான் இப்போ பார்த்துடலாம் என்னன்ட்டு. சேகர்னு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, ஏசி கேஸ் இருந்தால் தான் கம்ப்ரஸர் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக வந்து அப்படி கிடையாது. ஏசி கேஸ் இல்லைனாலும் கம்ப்ரஸர் வந்து வேலை செய்யும். கேஸுக்கு பதிலாக வெறும் வேக்கம் உள்ளே இருந்தாலும் வேலை செய்யும். அதை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். அந்த ப்ரெஷர் சுவிட்சு அப்படின்றது வந்து ஹை ப்ரெஷர் சுவிட்சுன்றதை வந்து கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா உள்ள ப்ரெஷராக உங்களுக்கு வெறும் காற்று இருந்தாலும் உங்களுக்கு வேலை செய்யும், இல்லை ஏசி கேஸ் இருந்தாலும் வேலை செய்யும். அந்த சுவிட்சோட மெத்தட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிறது ஏசி கேஸா இல்லை வந்து வெறும் காற்றா அப்படின்றத வந்து அதுக்கு வந்து தெரியாது. அது குறிப்பிட்ட பார் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் வந்து கண்டிப்பாக வந்து ஆன் பண்ணி விடும். இந்த சுவிட்சால் வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த சுவிட்ச் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கீழே கேஸ் ரொம்பவும் கம்மியாயிருச்சு அப்படின்னா இந்த ப்ரெஷர் இல்லாதனால ப்ரெஷர் உள்ளே இல்லை, உள்ளே வந்து ஏசி கேஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து கம்ப்ரஸரை வந்து கட் பண்ணி விட்டுரும். இதுதான் அந்த சுவிட்சோட முக்கியமான அட்வான்டேஜ். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு வேளை உங்கள் காரில் வந்து ஏசி கூலிங் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ரெகுலராக ஓட்டிகிட்டே இருக்கும்போது வந்து தெரியும் அந்த ஃபீல் வந்து ஒன்று வந்து கேபின் ஃபில்டர் வந்து பிளாக் ஆகிருக்கும். அந்த பிளாக்கை சரி பண்ணியும் உங்களுக்கு வந்து அந்த ஃபீல் வந்து இல்லை, நல்லா ஒரு கூலிங் வரல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே வந்து செக் பண்ணணும். எதுக்கு இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கம்ப்ரஸர் வந்து ஒரே மாதிரி எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரே மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் ஏசி போட்டதுலேருந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்ப்ரஸர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து உங்களுக்கு கம்ப்ரஸர் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். நல்ல கூலிங் வந்த பிறகு வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு 15 செகண்ட் 10 செகண்ட் வந்து கேப் விடும். கேப் விட்டு திரும்பி வந்து இந்த கம்ப்ரஸர் வந்து ஆன் ஆகும். இந்த மாதிரி தான் வந்து ரொட்டீனாக நடந்துக்கிட்டே இருக்கணும். இப்படி நடக்கலை அப்படின்னா கம்ப்ரஸர் எனி டைம் வந்து பம்பிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உள்ளே வந்து கம்ப்ரஸர் தேய்மானம் நாள் பட நாள் பட தேய்மானம் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. தேய்மானம் ஆகி கம்ப்ரஸர் ஒரு கட்டத்தில் வந்து பம்பிங் இழந்து உங்களுக்கு கூலிங் வந்து சுத்தமாக வராமல் போயிடும். அதனால் ஏசி கேஸில் ஏதாவது மைன்யூட்டான லீக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் ஏசி கேஸில் கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு, இல்லை கூலிங்கில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து நீங்கள் அதை கரெக்டாக வந்து செக் பண்ணணும். செக் பண்ணும்போது வந்து சும்மா வந்து வெறும் கேஸை மட்டும் டாப் அப் பண்ணக்கூடாது. ஃபுல் கேஸையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன செய்யணும், நல்லா ப்ரெஷர் டெஸ்ட் பண்ணணும். நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், அந்த ஏர் லைன், அதாவது வந்து அந்த கேஸ் போகுது பார்த்தீங்க, அந்த லைன் எல்லாத்துலேயும் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து சின்ன ஹோல்ஸு இந்த மாதிரி டேமேஜ் ஏதாவது வந்து இருக்கலாம். அதுக்காண்டி தான் நம்ம அந்த ப்ரெஷர் டெஸ்ட் வந்து பண்ணுறது. கிட்டத்தட்ட ஒரு 350 PSI வந்து நம்ம ப்ரெஷர் வந்து கொடுக்குறோம். கொடுக்கும்போது வந்து மைன்யூட்டான லீக்கேஜ் வேறு ஏதாவது இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம சோப்பு நுரைகளை வச்சு செக் பண்ணும்போது நம்ம காரில் இல்லை சைக்கிள் இருந்தால் பஞ்சர் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பஞ்சர் பார்க்கும்போது தான் மைன்யூட்டாக வந்து பபுள்ஸ் ஏதாவது வந்து லீக் ஆகி வெளியே போகும். உங்களுக்கு வந்து அங்கே ப்ரெஷர் குறைய ஆரம்பிக்கும். இதை நோட்டிஃபைஸ் பண்ணி தான் நம்ம வந்து அந்த லீக்கை வந்து அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வேக்கம் போடணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்படியே வந்து கேஸ் எப்பயுமே அடிக்கக்கூடாது. அதுக்கடுத்து வந்து வேக்கம் போட்டு உள்ளே இருக்கிற ஏர் எல்லாத்தையும் சக் பண்ணி வெளியே எடுக்கணும். அந்த இடத்த வந்து வெத்து இடமா வந்து மாற்றணும். அதுக்கப்புறம் தான் நம்ம புதுசாக வந்து கேஸை ரிலீஸ் பண்ணி உள்ளே வந்து ஃபுல் பண்ணணும். இப்படி பண்ணால் தான் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அந்த கூலிங் வந்து 100% வந்து கரெக்டாக இருக்கும். ஏசியோட கட் ஆஃபும் கரெக்டாக வந்து இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து அருண் பிரசாந்த்ன்றவர் கேட்டிருக்காங்க. அதாவது வந்து அவர் ஜெஸ்ட் காரில் வந்து ஒரு 10 வருஷமாக வந்து இந்த ஏசி அந்த கூலிங் வந்து ஒரு மைல்டாகவே இருந்திருக்கு. அதை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்காண்டி கம்பெனி கொண்டு போயிருக்காங்க. அந்த மிஷினில் ரெக்கவர் பண்ணும்போது வந்து 99 கிராம் தான் கேஸ் வந்து காமிச்சிருக்கு. இது வந்து திரும்பி அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, ப்ராப்பராக வந்து ப்ரெஷர் போட்டு எல்லாமே செக் பண்ணியிருக்காங்க. ஆனால் லீக்கேஜ் எதுவுமே இல்லை. ஆனால் எப்படி இந்த 99 கிராம் வந்து கேஸ் ஏசி கேஸ் குறையும் அப்படின்றது வந்து நிறையா பேருக்கு வந்து சந்தேகங்கள் வந்து வரும். அதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இந்த ஏசியோட அந்த டாப் அப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த அதில் வந்து இந்த மவுத் சொல்லுவோம். இந்த மவுத்தில் வந்து கேப் இல்லாமல் இருக்கலாம். லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர்னு 2 மவுத்து வந்து வரும். அதில் வந்து கேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வெறும் சாதாரணமான கேப்புன்னு நினச்சிடக்கூடாது. டஸ்ட்டு உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த கேப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. அந்த கேப்லேயும் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஓரியும் கொடுத்துருப்பாங்க அந்த கேப்பில். எதுக்கு அப்படின்னா நம்ம வண்டியை வந்து யூஸ் பண்ணாமல் நிப்பாட்டி வச்சுருக்கும் போது அந்த ஓஸ் எல்லாமே வந்து ப்ரெஷர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வெயிலில் அப்படியே போட்டு போனோம் அப்படின்றப்போ அந்த கேப் இல்லாத பட்சத்தில் அது வழியாக வந்து வெளியே ஏசி கேஸ் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாள் நாள் பட நான் சொல்கிறது, இந்த மாதிரி ஏசி யூனிட்டில் வேறு எந்த இடத்துலையும் லீக் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல தான் லீக் வரும். அதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த ஏசி டாப் அப் பண்ணுற இடத்துல வந்து கேப்னா போட்டிருக்கு பாருங்களேன். நீங்கள் ஹை ப்ரெஷர் ஓஸில் இருக்கிற கேப்பை வந்து லைட்டாக திறந்து பாருங்கள். அதில் வந்து கேஸ் வந்து லைட்டாக அப்படின்னு ஒரு சவுண்டோட வந்து ரிலீஸ் ஆகும். இது வந்து கண்டிப்பாக எல்லா கார்லேயும் நடக்கும். நீங்கள் என்ன தான் ஹையர் எண்ட் காராக வச்சுருந்தாலும் இது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால் வந்து ஏசி கேஸ் அந்த டாப் அப் பண்ணுற இடத்துல மூடி இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த மூடி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. மைனூட்டான லீக்குகள் கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு இந்த இதில் வந்து விட்டுருவாங்க. அதனால் வந்து ஏசி கேஸ் எவ்வளோ தான் பர்ஃபெக்டாக வேலை பார்த்தாலும் இந்த மூடியை வந்து கம்பல்சரி வந்து போட மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? இந்த மூடியாலையும் ஏசி கேஸ் வந்து மைனூட்டாக நாள் பட நாள் பட லீக் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியும் இந்த ஜெஸ்ட் காரில் ஆயிருக்கலாம். அதுதான் என்னோட கருத்து. ஓகேங்களா? அதுக்கடுத்து மணின்றவர் வந்து ஒன்று கேட்டிருக்காரு. அதாவது அவரும் டாடா ஜெஸ்ட்டு தான் வச்சுருக்காரு. திருச்செந்தூருக்கு வந்து ட்ராவல் பண்ணி போயிருக்காங்க போல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அப் அண்ட் டவுன் வந்து 100லேருந்து 200 கிலோமீட்டர் வந்து டிரைவ் பண்ணியிருக்காராம். அதில் என்னென்னா அவங்களுக்கு ஏசி செக்ஷன் ஓஸில் வந்து ஐஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து ஏசி சரியாகவே ஒர்க் ஆகலை. நான் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா கம்ப்ரஸர் வந்து கட் ஆகலை. நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி ஃபஸ்ட்லேயும், அந்த ஏசி கம்ப்ரஸர்ன்றது ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்து டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு கட் ஆகணும், திரும்பி வந்து ஆன் ஆகணும். இதை கண்ட்ரோல் பண்ணுறது என்ன அப்படின்னா தெர்மிஸ்டர். அதாவது வந்து இந்த எவாப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஏசி எவாப்ரேட்டரில் வந்து ஒரு சென்சார் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து எத்தனை டிகிரி செல்சியஸில் இப்போ இருக்குது, கூலிங் உள்ளே வந்துகிட்டு இருக்குது அப்படின்றத வந்து அதான் சென்ஸ் பண்ணும். ஒரு 0 டிகிரி வந்துருச்சுன்னா உங்களுக்கே தெரியும் தண்ணி எல்லாமே வந்து ஐஸ் கட்டியாக மாறிடும். அந்த ஐஸ் கட்டியாக ஆக விடாமல் பார்த்துக்கிறது தான் அந்த தெர்மிஸ்டரோட வேலை. கிட்டத்தட்ட ஒரு 3 டிகிரி இல்லை ஒரு 4 டிகிரி ஒரு சில கார்களில் வந்து மாறும். இந்த மாதிரி வரும்போது ஏசியை வந்து கட் பண்ணி விட்டுரும். கட் பண்ணி விடும்போது உங்களுக்கு ஏர் வந்து துறை வந்துட்டு இருக்கும்போது அந்த கூலிங் வந்து படிப்படியாக குறையும். திரும்பி வந்து ஒரு 6 டிகிரி இல்லை 7 டிகிரி ஒவ்வொரு சில கார்களுக்கும் இதுலேயும் மாறும். ஒரு 8-9 டிகிரியில் கூட ஆன் ஆகலாம். ஆன் ஆகி திரும்பி வந்து கம்ப்ரஸரை வந்து ஆன் பண்ணி விடும். இந்த வேலையை தான் அந்த தெர்மிஸ்டர் வந்து பண்ணும். ஒரு சில நேரத்தில் வந்து எவாப்ரேட்டர்னு சொல்லுவோம், அந்த கூலிங் ஆயில். அந்த கூலிங் ஆயில் அந்த தெர்மிஸ்டருக்கு மேலே ஏதாவது ஒரு இடத்துல வந்து அடைப்புகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து அந்த சரியாக இந்த தெர்மிஸ்டர் வந்து வேலை செய்யாது. அந்த கம்ப்ரஸர் வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் சிக்கல்கள் வந்து உண்டாகும். இதனால் வந்து அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுகள் வர்றதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் இந்த தெர்மிஸ்டர் கம்ப்ளைண்ட் வரும். இல்லை அப்படின்னா ஏசி கூலிங் ஆயில் வந்து ஏதாவது அடைப்புகள் இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுகள் இருந்தாலும் இவர் சொல்கிற அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுகள் வரும். முதல் அதை செக் பண்ணால் இந்த பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். ஓகேங்களா? அப்புறம் வந்து தினேஷ்ன்றவர் i20 டீசலில் வந்து 5 நிமிஷம் வந்து ஏசி நல்லா ஒர்க் ஆகுது, அதுக்கடுத்து வந்து வேலை செய்யலை. இதுக்கு முன்னாடி வந்து மணின்றவர் கேட்டிருந்தாங்களா, அதே மாதிரி சேம் கம்ப்ளைண்ட் மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. இதுலேயும் அப்படி தான். உங்களுக்கு வந்து அந்த உள்ள ஐஸ் ஃபார்ம் ஆனால் தான் உங்களுக்கு அந்த துரோ வந்து வராது. காற்று வருது, கொஞ்ச நேரம் வந்து நல்லா 5 நிமிஷம் கூலிங்காக வரும், அதுக்கடுத்து வந்து கூலிங் வராது. தெர்மிஸ்டர் வந்து சரியாகவே வந்து வேலை செய்யலை, இல்லை வந்து கூலிங் ஆயில் ஏதாவது அடைப்புகள் ஏதாவது இருக்கலாம். இதுக்கு முக்கிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏசி ஃபில்டர், அந்த கேபின் ஃபில்டர் சொல்லுவோம். அந்த கேபின் ஃபில்டரை சரியாகவே மாற்றாமையே விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வரும். அதனால் வந்து கேபின் ஃபில்டரை எப்பயுமே மாற்றுங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உடனே செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை ஒரு சில நேரம் ஐஸ் ஃபார்ம் ஆகி கம்ப்ரஸர் வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு அப்படின்னா ரன்னிங்கில் இருக்கிற பெல்ட்டு கட் ஆகிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த சின்ன விஷயமா இருக்கும்போதே பார்த்துறது ரொம்ப பெஸ்ட்டு. ஓகேங்களா? அதுக்கடுத்ததான் வந்து ராம்ன்றவங்க வந்து கேட்டிருக்காங்க, பொலினோ காரில் வந்து ஏசி கூலிங் குறைக்கவே முடியலை. அதாவது இந்த வண்டி வந்து ஆல்ரெடி தண்ணியில் விழுந்த வண்டியாக வந்து எல்லாமே ரீஸ்டோர் பண்ணி எல்லாமே ஒர்க் பண்ணிட்டாங்க. ஆனால் ஏசியில் வந்து இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த டெம்பரேச்சர்னா குறைப்போம் பார்த்தீங்களா, இது வந்து ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் தான் வரும். இதில் வந்து செல்சியஸ் வந்து குறைச்சிக்கலாம். குறைக்கும் போது உங்களுக்கு அந்த ஏசியோட கூலிங் வந்து குறைக்க முடியும். அந்த இது வந்து இவருக்கு வேலை செய்யலை. இதுக்கு முக்கிய காரணம் ஒன்று வந்து என்ன இருக்கலாம், அந்த ஏசி யூனிட் இருக்கும், அந்த கண்ட்ரோல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலக்ட்ரிக்கல் டைப் தான். பழைய காரில் வந்து கேபிள் டைப் வரும். இது எலக்ட்ரிக்கலில் வந்து உள்ளே இருக்கிற சற்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹீட்டர் காயிலுக்கும் அந்த கூலிங் காயிலுக்கும் வர்றதுக்கு சற்று க்ளோஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து இருக்கும். அது வந்து மோட்டரைஸ்டாக கொடுத்துருப்பாங்க. ஒன்று அந்த மோட்ரு போயிருக்கும், இல்லை அப்படின்னா இந்த யூனிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த யூனிட்டில் ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கும். ஆல்ரெடி வந்து சொன்னது தண்ணியில் விழுந்த வண்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து இதில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. தண்ணீரில் விழுகாத காலுக்கும் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் யூனிட் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நம்மளும் நிறையா வந்து மாற்றிருக்கோம். அதனால் இதில் ஏதாவது கம்ப்ளைண்ட்டுகள் வந்து இருக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த சற்று மோட்டாரில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். இதை வந்து மாற்றினா உங்களுக்கு வந்து சரியாயிரும். ஓகேங்களா? அதுக்கடுத்து கல்யாண சுந்தரம், அதாவது ஏசி கூலிங் சரியாக இல்லைன்ட்டு ஒரு கேரேஜ் கொண்டு போயிருக்காங்க. செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஏசி கேஸ் டாப்அப் பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு அவரும் டாப்அப் பண்ண சொல்லியிருக்காரு. ஆனால் திரும்பி வந்து 1 வீக்கில் திரும்பி ஏசி கூலிங் வந்து குறைஞ்சிருச்சு.
இந்த பிரச்சனையில தான் வந்து நிறையா நடக்குது. நம்ம கேரேஜ்லையும் ஏகப்பட்ட பேர் வருவாங்க, ஏசி டாப் அப் பண்ணோம், திரும்பி வந்து கூலிங் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நிறையா வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளும் வந்து அதை வந்து திரும்பி சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னா ஏசி கேஸ் வந்து எப்பயுமே குறையவே குறையாத ஒரு வண்டியில் ஏதாவது மைன்யூட்டான லீக்கேஜ் இருந்தால் தான் ஏசி கேஸுன்றது வந்து கண்டிப்பாக வந்து குறையும். அதனால் வந்து இந்த மாதிரி ஏசி கேஸ் குறையுது, உங்களுக்கு கூலிங் குறையுது அப்படின்னா ப்ரெஷர் செக் பண்ணும்போது இந்த மீட்டர்லேயே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏசி கேஸ் ரிமூவ் பண்ண முன்னாடியும் நம்ம மீட்ரு போட்டு எல்லாமே செக் பண்ணுவோம். அந்த ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, லோ ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்றதை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஓகே ஏசி கேஸ் தான் குறைஞ்சிருக்கு அப்படின்றப்போ கன்ஃபார்மாக வந்து ஏசி கேஸை வந்து திரும்பி ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பி நம்ம ப்ரெஷர் பண்ணுவோம். 350 PSI pressure வச்சு ஏதாவது மைன்யூட்டான லீக்கேஜ் அங்கே இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அந்த லீக் ஆனதை வந்து அந்த பார்ட்டையோ இல்லை வந்து ஓரிங் ஏதாவது போயிருந்துச்சுன்னா அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து திரும்பியும் நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். கொடுத்து நம்ம நல்லா ஒரு ஈவினிங் போல் நிப்பாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, மறுநாள் காலையில் வந்தப்போ அக்யூரேட்டாக தெரியும். எத்தனை நாள் நிப்பாட்டினாலும் நம்ம வச்ச ப்ரெஷர் அப்படியே நிற்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ஏசி யூனிட்டில் எந்த வகையான லீக்கேஜ் இல்லை அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். திரும்பி வந்து வேக்கம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். இப்போ உள்ளே இருக்கிற காற்று எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு திரும்பி வந்து அதே பம்பில் வந்து நம்ம கம்ப்ரஸரை போட்டு உள்ளே இருக்கிற காற்று எல்லாத்தையும் வந்து உறிஞ்சி எடுத்துட்டு அந்த இடத்த ஃபுல்லாக வெற்றிடமாக மாற்றிட்டு அதுக்கடுத்து தான் புதுசாக வந்து கேஸ் வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ண பிறகு தான் உங்களுக்கு அந்த பக்காவான ஒரு கூலிங் வந்து கிடைக்கும். இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு அடுத்து லீக் வர்ற வரைக்கும் எந்த வகையான பிரச்சனைகளும் வந்து வரவே வராது. இப்படி தான் வந்து ஏசி ஒர்க் பண்ணணும். இதனால் வந்து ஏசி ப்ரெஷர் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த கேஸ் டாப் அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து கண்டிப்பாக லீக்கேஜ் வந்து இருந்திருக்கும். அது சரி பண்ணிவிட்டு செக் பண்ணால் உங்களுக்கு வந்து சரியாயிரும். ஓகேங்களா? அடுத்து வந்து இன்னொருத்தர் வந்து ஹுண்டாய் அயானு கேட்டிருக்காரு. அவர் பேர் எதுவுமே வந்து நோட் பண்ணல, யூசர்னு தான் காமிக்குது. அதாவது விடிய காலையில் வந்து ஏசி நல்லா கூலிங்காக இருக்குது, அதே மாதிரி நைட்டு 10 மணிக்கு மேலே ஏசி வந்து கூலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைப்பட்ட நேரத்தில் கூலிங் இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அப்போனா அது முக்கிய காரணம் வந்து ஏசி ப்ரெஷர் வந்து சரியாக இல்லை. இப்போ வந்து ஏசி கேஸ் வந்து குறைஞ்சிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது அப்படி என்னென்னா ஏசி ப்ரெஷர் டெஸ்ட் பார்க்கணும். ப்ரெஷர் டெஸ்ட் பார்த்து உங்களுக்கு லீக்கேஜ் ஏதாவது இருந்துச்சுன்னா தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுகள் வந்து வரும். அந்த வெயில் நேரத்தில் வந்து ரிசல்ட் வந்து கிடைக்காது. அதுக்கடுத்து வந்து ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க ஏசி கேபின் ஃபில்டர் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. அதாவது பழைய கார்கள்லாம் நிறையா மாடல்களில் வந்து இந்த குவாலிஸு, அதுக்கடுத்து பழைய இண்டிகா, பழைய ஸ்கார்பியோ, பழைய ஃபோர்டு எண்டோவர், இந்த மாதிரி நிறையா கார்களை வந்து ஏசி யூனிட்டுக்கு வந்து கேபின் ஃபில்டர், அதாவது வந்து ஏசி ஃபில்டர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த கார்களில் வந்து நம்ம ரொம்பவும் கவனமாக வந்து இருக்கணும். உள்ளே ஏறும்போது வந்து மண் உள்ளே இல்லாத மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து அவுட்ரு சர்க்குலேஷன் மூடுன்னு சொல்லுவோம். அதாவது வந்து வெளியே இருக்கிற காற்று ஃப்ரெஷ் ஏரை உள்ளே கொண்டு வரதுக்கு அந்த சற்று வந்து மேக்ஸிமம் வந்து க்ளோஸ் பண்ணியே வைக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை வந்து பெர்மனெண்ட்டாக க்ளோஸ் பண்ணி அதை ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணுறது ரொம்ப நல்லது. எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு ஃபில்ட்ரு இல்லாத காரணத்தினால நேரடியாக வந்து அந்த ஏரில் வர டஸ்ட் எல்லாமே வந்து கரெக்டாக எஃபெக்ட் ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த கூலிங் காயில், அதாவது வந்து எவாப்ரேட்டர் சொல்லுவோம், அந்த இடத்துல வந்து அடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் அடிக்கடி வந்து கழட்டி ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அதுக்காக வந்து நிறையா செலவுகள் வந்து ஆகும். அதனால் ஏசி ஃபில்டர், கேபின் ஃபில்டர் உங்கள் காரில் இருக்கா அப்படின்றத வந்து பழைய கார் வச்சுருக்கவங்க ஒரு தடவைக்கு 2 தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. தெரியல அப்படின்னா கேரேஜ் கொண்டு போய் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கார்களை வந்து நீங்கள் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து பிரச்சனைகளுக்குரியதான் நம்ம கேட்டிருக்கோம். மீதி எல்லாமே வந்து நார்மலாக நிறையா பேர் வந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க.
அது வந்து இந்த வீடியோலையும் நிறையா வந்து கவர் ஆகிருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு வேறு விசித்திரமான ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அது வந்து கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நல்ல ஒரு தகவலோட இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. Okay, bye.